நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை திகுலப்பட அவசரம் ஏனென்றால் எல்லா கஷ்டங்களுக்கு பின்னாலே ஒரு நற்செய்தியை நான் வைத்திருக்கிறேன் எதுக்கண்டே நஷ்டம் ஆசீர்வாதம் நீ இன்றைக்கு கடந்து போகிற பாதை வழியாக வருகிற கஷ்டங்கள் நீ அழிந்து போவதில்லை இப்படி சூஸ்டின கஷ்டம் நசிச்ச போஷ்டம் இதை அறிந்துதான்

நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும் நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும் என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும் நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நம்புவேன் என்சு ஒருவரை நம்புவேன் என்சு ஒருவரை நம்புவேன் என் இயேசு ஒருவரை நம்புவேன் என் ஒருவரை